நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வை விட்டு தள்ளி வந்தே ஆகணும். விஜே பார்வை விட்டு தள்ளி வந்து மற்ற ஆட்கள் கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த தண்ணி பழம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகும். அப்படி இல்லை இவங்க விஜே பாரு கூட சேர்ந்து தான் கண்டென்ட் கொடுப்பாங்கன்னா இந்த தண்ணி பழம் அழுகி போயிரும். ஏன்னு கேட்டுக்கோங்க. இப்போ நீங்களே கவனிச்சிருப்பீங்க, கடைசி ரெண்டு நாட்களா அந்த வீட்டுக்குள்ள Diwagar அவர்கள் மற்ற ஆட்கள் கூட சேர்ந்து அப்படியே பேசி கண்டென்ட் கொடுத்து சிரிச்சிட்டு இருக்கும்போது பார்க்க உண்மையாவே நல்லா இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரணமா பேசுறதே ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. அது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி ஃபன் ஆக்குது, எல்லாருமே பயங்கரமா மெர்ஜ் ஆயிட்டாங்க, ஒரு மாதிரி ஜெல் ஆயிட்டாங்க. ஆனா அதே அந்த இடத்துல விஜே பாரு இருந்தா விஜே பாரு எப்படி பேசுறாங்களோ அதுக்கேத்த மாதிரி சிங்கி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி எல்லாரையும் மட்டம் தட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டு இருக்காரு நம்ம தண்ணி பழம். முக்கியமா விஜே பார்வை காப்பாத்துறதுக்காண்டி குறுக்க போய் சண்டையை போட்டு கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காரு. சோ அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் தண்ணி பழம் தனியா வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில கவனிச்சிருப்பீங்க, லைவை ஓபன் பண்ணாலே நம்ம பாரு அக்கா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், டெய்லி அவங்க ஒரு கண்டென்ட் எடுத்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. பட் இன்னைக்கு Tushaar பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, அது என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல. அதுவும் இந்த இடத்துல தண்ணி பழம் Tushaar பத்தி ஒண்ணு சொல்றாரு. துஷார் வந்து நேத்து விஜே பார்வை ஒரு மாதிரி ஹராஸ் பண்ண வந்தாராம். எப்படி ஒரு மாதிரி ஹராஸ் பண்ண வந்தாராம். அது பார்க்க தண்ணி பழத்துக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துச்சாம். அது அது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் ஒரு மாதிரி நடிச்சு காமிக்கிறான்ல. நானும் என்னடா ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு எனக்கு புரியலையே, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா நேத்துக்கான எபிசோட் பார்த்திருப்பீங்க, லைவ் பார்த்திருப்பீங்க. நந்தினி அவர்கள் வீட்டுக்குள்ள பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது விஜே பாரு வந்து அதுக்கிட்ட போய் வேணுக்குன்னு நின்றுப்பாங்க. வேணுக்குன்னு அந்த இடத்துல நின்றுட்டு இப்படி இப்படி தலையாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விடுற மாதிரி ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ சிம்பிளா சொல்லிட்டு அப்புறம் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல யாருமே இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சண்டை போட்டு நீங்க பாட்டு போயிருவீங்க. ஆனா உங்க பக்கத்துல வந்து யாரா நின்றுட்டு ஆமா கரெக்ட் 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 கரெக்ட்னு தலையாட்டினா சரி நமக்கு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லி இன்னொரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து கத்துவீங்க. அதை தான் நேற்று விஜே பாரு பண்ணாங்க. அப்ப அதை தடுக்கிறதுக்கு தான் துஷார் வந்து நேற்று போய் அக்கா அக்கா இப்படிதான் பண்ணான். அவன் வந்து கையெல்லாம் இதே பண்ணலாம், அவன் ரொம்ப கரெக்டா இருக்கான். ஓகேவா? என்ன பொறுத்த வரைக்கும் துஷார் வந்து ரொம்ப தெளிவா இருக்கான். அந்த பையன் ரொம்ப நீட்டா ரொம்ப அழகா எல்லாத்தையுமே கேர் பண்றான், மெயின்டைன் பண்றான். ஓகேவா? அந்த வகையில நேத்து விஜே பார்வை அவன் தொடவே இல்லை. அவன் இப்படி அக்கா போவாதீங்கக்கா, அக்கா அவங்கள ஒரு நிமிஷம் விடுங்கக்கா, அக்கா விடுங்கக்கான்னு சொல்லி தான் அவன் கையை இப்படிதான் வச்சிருந்தான். கையை நீட்டுறதோ கையை பிடிச்சி இழுக்கிறதோ இப்படிலாம் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு காலையில இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம தண்ணி பழம் பார்வை பார்த்து எப்படி ஏத்தி விடுறான்னா, நேத்து அவனை ஹராஸ்மெண்ட் பண்ணான், நேத்து வந்து ஒன்னு ஒரு மாதிரி இப்படி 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 வாரான், அது ரொம்ப தப்பு, இப்படி பண்ணக்கூடாது பாரு, ஒருத்தவங்க பிடிக்கலன்னு சொன்னா அந்த இடத்த விட்டு போயிடணும், அப்படி வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பழம் சொல்றாரு. யாரை பார்த்து? Tushaar பார்த்து சொல்றாரு. கேவலமா இல்ல உனக்கு? உனக்கு தான் நான் கெமி பிரச்சனையில சப்போர்ட் பண்ணனான்னு சொல்லிட்டு எனக்கே வெக்கமா இருக்கு. கெமி பிரச்சனை எப்போ கெமி வந்து ஒரு ஃபேக்கா ஒரு அலிகேஷன் செட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளவு முட்டு கொடுத்து நம்ம தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் கொடுத்தோம். அதே தண்ணி பழம் இன்னைக்கு நம்ம விஜே பாருக்கு சொம்பு தூக்கணும்னு சொல்லிட்டு துஷார் வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணான்னு சொல்லி சொல்றாங்க. இது எச்ச வேலை தானே. தண்ணி பழம் இது ஒரு எச்ச வேலை தானே. இதுக்கு பாரும் சைட்ல இருந்து ஆமா அப்படி ஒரு மாதிரி வாரான், அதான் நான் சொல்லிட்டேன் ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்ல நில்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு விஜே பாருவும் அந்த விஷயத்தை அப்படியே ரிஜிஸ்டர் பண்றாங்க. இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் ப்ரோ, தண்ணி பழம் அடுத்து நம்ம விஜே பாரு, இந்த ரெண்டு பேரை விட ஒரு ட்ரிபிள் ஒரு நூறு மடங்கு பெஸ்ட்னு சொல்லி தான் நான் துஷாரை பார்க்குறேன். அந்த அந்த பையன் உண்மையாகவே பெஸ்ட் ப்ரோ. யார்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டைக்கு போக மாட்டேங்கான், ரொம்ப நீட்டாக பேசுகிறான், கரெக்டாக பேசுகிறான், யாரும் ஹர்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சு பண்ணுறான். பட் இந்த ரெண்டு கேரக்டர் என்ன பண்ணுதுன்னா அடுத்த ஆளை கிண்டல் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ காலைல உட்காந்து இந்த விஷயத்த சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. நேற்று வரதுக்கு கெமி, இன்னைக்கு துஷார், ஓகேவா? ஸோ இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க பேசிக்கிட்டே இருக்காங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல போய் இன்னும் கொஞ்சம் இதை பத்தி பேசுறாங்க. அவன் நேற்று ஒரு மாதிரி வரான், சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, நல்லா தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன், நான் என்ன பண்ண அவனுக்கு கிடையாது, தேவையில்லாம இது குறுக்க வந்து இது பண்ணிட்டு இருக்கான், சும்மா சீன் போட ட்ரை பண்றாங்க, அதெல்லாம் நம்ம கிட்ட செட் ஆகாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா? அப்படி பேசும்போது நேற்று நடந்த இன்னொரு சம்பவத்தையும் சொல்றாங்க. நேற்று அந்த இடத்துல துஷார் கோவப்பட்டிருப்பான், நந்தினி வந்து தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. துஷார் போய் விடுங்கா விடுங்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது யாரும் பக்கத்துல வராதீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பான் துஷார். ஆனா விஜய் பார்வதி வாண்டடா உள்ள வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேமரால வரணும் ப்ரோ, கேமரால தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க தான் மெயின் கேரக்டர் மாதிரி இந்த வீட்டில் உள்ளவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு வேனுக்குனே உள்ள வந்து உட்காந்துருப்பாங்க. அதுல துஷார் டென்ஷனாகி கோவப்பட்டு கீழெல்லாம் குத்திட்டு அந்த பக்கம் சோஃபால போய் உட்காந்து அழுது ஒரு மாதிரி முறைச்சிட்டே இருந்திருப்பான். அதை பார்த்துட்டு முறைச்சு பார்க்காம ஒரு ஆளா, அதெல்லாம் ஒரு ஆள் அங்க உட்காந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கான், என்னெல்லாம் நான் என்ன பண்ணா இவனுக்கு என்னவா அப்படின்ன மாதிரி மட்டமா பேசுறாங்க. எப்படி மட்டமா? அங்க நந்தினின்னு ஒரு பொண்ணு அவ்வளோக்குள்ள ஃபீல் பண்ணிட்டு இருக்கு, அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ட்ரை பண்றாங்க. அந்த பொண்ணை தனியா விட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டுன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா உள்ளவே கண்டென்ட்டை பண்ணிட்டு அந்த பொண்ணை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு கூச்சமே இல்லாம என்னை காலில இருந்து துஷாரை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நம்ம தண்ணி பழம் துஷார் மாதிரி நடிச்சு காமிக்கிறான். எப்படி நேத்து அவன் கோவப்பட்டது, அந்த அடிச்சுட்டு அங்க நடந்து போய் அங்கிருந்து முறைச்சு பார்த்த இந்த விஷயத்தெல்லாம் தண்ணி பழம் அப்படியே காட்டுறாராம். தண்ணி பழத்துக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இதுதான் தெரியும். இதை தாண்டி இந்த தண்ணி பழத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. தண்ணி பழம் சுதாகர் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த வாரம் ஏதோ ஓகே எல்லாரும் சேர்ந்து உங்களை அடிச்சதுனால ஓகே கண்டென்ட் வந்துச்சு, ஓட்டுகள் வந்துருச்சு. பட் இதையே வச்சு எல்லா வாரம் ஓட்டிடலான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஒயில் கார்டு ஒரு சில பேர் உள்ள வராங்க, வர்ற ஒரு சில பேர் கண்டிப்பா தண்ணி பழத்தை எனக்கு தெரிஞ்சு வச்சு செத செதன்னு செதைச்சிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா அஃபிஷியல் அப்டேட் வரும்போது நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். ஸோ காலையில வந்து இதே விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி பழத்தை பார்த்து ஒரு மாதிரி நடிச்சு காமிக்கிறது, ஒரு மாதிரி ஈ ஈ நடிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயமா எனக்கு தோணுது, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். இதே தண்ணி பழத்தை பார்த்து யாரா ஆக்ட் பண்ணா தண்ணி பழத்துக்கு கோவம் வருது, தண்ணி பழத்தை பார்த்து இந்த மாதிரி யாரா பேசினா தண்ணி பழத்துக்கு கோவம் வருது. ஆனா இவங்க மட்டும் அடுத்த ஆட்களை பத்தி இப்படி பேசுவாங்க. இதெல்லாம் என்ன வகையிலங்க நியாயம் சொல்லுங்க? எந்த வகையில நியாயம்? இதே இந்த இடத்துல விஜே பாரு வந்து துஷார் வந்து ஹராஸ் தான் பண்ணா அப்படிங்கிற விஷயத்துக்கு தலையாட்டுறாங்கல்ல. இதே வேற யாராச்சும் டக்குன்னு விஜே பார்வை பத்தி அந்த சண்டையில நீங்க குறுக்க வந்து ஒரு மாதிரி பசங்களை ஹராஸ் பண்ணிட்டீங்க, ஒரு மாதிரி என்னங்க நீங்க தேவையில்லாம குறுக்க வந்து உள்ள பேசுறீங்க, ஒரு மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு சொன்னா விஜே பாரு சும்மா இருப்பாங்களாங்க? விஜய் பாரு சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல. எப்படி டான்ஸ் ஆடி இருப்பாங்க. விஜய் பாரு மட்டுமா, தண்ணி பழம் தண்ணி பழம் தலையில இருந்து ஆடி இருக்கும். ஏ விஜய் பாரு நீங்க எப்படிடா சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழ நின்று ஆடி இருக்கும். இதனாலதான் சொல்றேன், தண்ணி பழம் தனியா வந்து கேம் ஆடணும். தண்ணி பழத்துக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. விஜய் பார்வை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு கன்றாவியான ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. சும்மா எல்லாரும் ஏத்தி விட்டுட்டு எல்லார்ட்டையும் போய் சண்டையை வலிச்சுக்கிட்டு நான் தான் நான் தான் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில தேவையில்லாம இந்த சிங்கி அரசனும் தண்ணி பழமும் மாட்டிட்டு இருக்காங்க.
ஸோ தண்ணி பழம் தள்ளி வந்தா பொழைக்கும், இல்லைன்னா அது அழுவி போயிடும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, இன்னைக்கு இந்த கண்டென்ட் இப்படி போயிட்டு இருக்கா, நாளைக்கு இதை விட மோசமா போகும். இப்போ இப்படி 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 வந்ததுக்கே தண்ணி பழம் ஹராஸ்மெண்ட்னு சொல்றாரு. அப்ப இந்த தண்ணி பழம் நேத்து ஒருத்தர் கையெல்லாம் இப்படி இப்படி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா, அப்ப அதை நாங்க ஹராஸ்மெண்ட்னு சொல்லலாமா? நாங்க சொல்லாமான்னு கேட்குறேன். பட் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏங்க ஏன்னா எங்களுக்கு தெரியுது, ஓகே அந்த பொண்ணுங்க கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க, அதில் நம்ம அப்படி சொல்றதுக்கான ரைட்ஸ் கிடையாது, அதனால நாங்கள் கடந்து போயிட்டு இருக்கோம். பட் நேற்று வியானா அவர்கள் ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணதை நான் கவனிச்சேன். ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு அங்கே நின்றுட்டு இருப்பாங்க, ஓகேவா, ஜெயில் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இவர் போய் வாண்டடா இப்படி இப்படி கையை கையை பிடிச்சி, யாரும் நம்ம தண்ணி போலாம் இப்படி கையை பிடிச்சி, ஐயோ நீ போறது எனக்கு வருத்தமா இருக்கு, ஐயோ அப்படி இப்படிம்பாரு. அப்ப அந்த இடத்துல வியானா அவர்கள் இப்படி கையை எல்லாம் ஒண்ணும் இல்லை நான் கை விடுங்க நான் அப்படின்ற மாதிரி செய்வாங்க, ஓகேவா. ஸோ இவர் பண்ற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எல்லை மீறுது அப்படிங்கிறது எனக்கு தோணுது, எனக்கு தோணுதுப்பா. ஏன்னா இவர் துஷார சொல்றாருல, அப்ப எனக்கும் தோணுது. ஸோ அந்த வகையில கூடிய சீக்கிரத்துல மேபி ரெட் கார்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா. பட் ஒன்னே ஒண்ணுதான், Tushaar அவனுக்கான விஷயத்த ரொம்ப கரெக்டாக பண்றான். நேத்து நந்தினி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் அவ்வளோக்குள்ள கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணா, அவ்வளோக்குள்ள தனியாக கூட்டு உட்கார வச்சான். பட் இது எல்லாத்தையுமே கண்டென்ட்டாக மாற்றி அந்த நந்தினி பொண்ணை கூட கொஞ்சம் ஏற்றி விட்டு, அந்த பொண்ணுக்கான அந்த மென்டல் ஹெல்த்தை கூட கொஞ்சம் சொரிஞ்சு விட்டு, இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லா ஹர்ட்டையும் திருப்பி ஒரு மாதிரி விதைக்க வச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க Vj Parvathy. உண்மையாக சொல்ல போனால் அதுதான் நான் ஒப்பனா சொல்லுவேன் ப்ரோ, விஜய் பார்வதியால தான் அந்த பொண்ணு வெளியே போச்சு. கொஞ்ச நேரம் அந்த பொண்ணை ரிட்டன் அப்படியே விட்டுருந்தா எப்பவும் போல முந்தானத்தை அழுதாங்களா அதே மாதிரி அழுதுட்டு கத்திட்டு கொஞ்சம் சமாதானமாக இருப்பாங்க. சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு வந்திருக்கோம், சேதன் ஏதாவது ஏதாவது கொஞ்சம் பேசி சமாதானப்படுத்திருப்பாங்க. பட் அங்க திரும்ப திரும்ப உட்காந்து சிரிச்சு சிரிச்சு அவனா இப்படி பண்ணா எனக்கு தெரியும்டா, ஏ அவளா இப்படித்தாண்டா, ஏ அவன் இப்படித்தாண்டான்னு சொல்லி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அந்த பொண்ணுக்குள்ள இருக்க அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப சொரிஞ்சு அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. ஸோ பிக் பாஸ் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இந்த பொண்ணு இதுக்கப்புறம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான், நந்தினி அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறத கேள்விக்குறியாதான் இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டெய்லி ஒப்பாரியா இருக்கு ப்ரோ. அது கொஞ்ச நேரம் சொல்லிட்டு முடிச்சா பரவாயில்ல, ஒரு ஆரம்பிச்சா விடிய விடிய அதே டாப்பிக்கை வச்சு அழுதுக்குனே இருக்காங்க Vj Parvathy. அப்பா உங்களுக்கான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க ப்ரோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.